எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நற்செய்தி ஜெபக்குந்த ஊழியங்களின் வாயிலாக உங்களை நாங்கள் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று வசனம் சொல்லுகிறது. நன்மை செய்கிற போது சில நேரங்களில் நமக்கு அதுவே தீமையாக மாற அநேக வாய்ப்புகள் உண்டு. நன்மை செய் நன்மையாக பேசினாலும் நன்மையாக நடந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைத்தாலும் அது நமக்கே தீமையாக சில நேரங்களில் சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சோர்ந்து போகாதபடிக்கு நன்மை செய், நீ அதற்குண்டான பலனை ஏற்ற காலத்தில் அறுப்பாய் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தின்படி பார்க்கிற போது ஆண்டவர் நம்முடைய நன்மைக்கு ஏற்றபடியாய் அவருடைய கிருபையினாலும் உண்மையினாலும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகினாலே நாம் ஒரு நாளும் ஒருவருக்கும் தீங்கு செய்யாதபடிக்கு நம்மளால் முடிந்தவரை நமக்கு தீங்கு செய்கிறவராய் இருந்தாலும் கூட அவர்களுக்கு நன்மை நம்மளால் தேவைப்படும் பொழுது தயங்காதபடிக்கு போய் செய்கிறவர்களாய் நாம் இருக்க கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எல்லா தீமைகளையும் நீர் நன்மையாய் மாற்றுகிறவர் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் நன்மை செய்து வாழும்படியாய் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. நன்மையை நாங்கள் செய்யும்படியாயும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பா பகைவராய் இருந்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல இருதயத்தை நீர் எங்களுக்கு தந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நன்மையினாலும் கிருபையினாலும் வழி நடத்துகிற தேவனே, நன்மையால் எங்களை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.